Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நாலு பார்க்கலாம். இருநூற்றி பத்து மற்றும் ஐம்பத்தி ஐந்து ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தியை ஐம்பத்தி ஐந்து எக்ஸ் மைனஸ் முன்னூற்றி இருபத்தைந்து என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு காண்க. இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா இருநூற்றி பத்து மற்றும் ஐம்பத்தி அஞ்சு இதோட மீப்பெரு பொது வகுத்தி, அதாவது மீப்போவாவை இப்படியும் எழுதிக்கலாமா? சரிங்களா? அப்போ அதோட மீப்போவாவும் இதுவும் என்னது சமம். ரெண்டையும் சமப்படுத்தினா நமக்கு எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் இது ரெண்டோட மீப்போவா கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? அதுக்கு யூக்ளிடின் வகுத்தல் விதி. யூக்ளிடின் வகுத்தல் விதி என்னன்னா A is equal to B into Q கூட்டல் R where zero less than equal to R less than B. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ இந்த ரெண்டு மதிப்புல பெரிய மதிப்பு என்னது? இருநூற்றி பத்து, அதுதான் ஏயோட மதிப்பு. அப்போ ஏக்கு பதில் இருநூற்றி பத்துன்னு எழுதிக்கலாம். சிறிய மதிப்பு ஐம்பத்தஞ்சு, அதுதான் பியோட மதிப்பு. அப்போ ஐம்பத்தஞ்சுன்னு எழுதிக்கிறேன். இனி கியூ ஆர் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பெரிய மதிப்பான இருநூற்றி பத்தை உள்ள எழுதுங்க, சின்ன மதிப்பான ஐம்பத்தஞ்சை வெளியே எழுதிக்கலாம். இப்போ இருநூற்றி பத்துல ஐம்பத்தஞ்சு எத்தனை வாட்டி இருக்கும்? மூணு வாட்டி தான். நாலு வாட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை விடைக்கும் பெரிய எண் கிடைக்கும். ஓகே, பெருக்கலாம். ஐ மூணு பதினஞ்சு, பாக்கி ஒன்று. திரும்பவும் ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு கூட ஒன்றை கூட்டினா பதினாறு. இப்போ கழிக்கலாம். கழிக்கும் போது இது பத்தாயிடும், இது நம்மளுக்கு ஜீரோ ஆயிடும். பத்துல இருந்து அஞ்சை கழிச்சா அஞ்சு. இனி இருபதுல இருந்து பதினாறை கழிச்சா நாலு. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் புள்ளி வைக்கக்கூடாது. அப்போ இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. இப்போ மேலே என்னது இருக்கு? மூணு, அதுதான் கியூவோட மதிப்பு. கியூக்கு பதில் மூணுன்னு எழுதிக்கலாம். அடுத்த கூட்டல் ஆறுனா மீதி, மீதி என்ன கிடைக்குது? நாற்பத்தஞ்சு. மீப்போவா கண்டுபிடிக்கணும்னா மீதி ஜீரோ வரணும். ஜீரோ வாரது வரைக்கும் நம்ம சால்வ் பண்ணணும். சரிங்களா? சால்வ் பண்றேன். இனி நாற்பத்தஞ்சுக்கு முன்னாடி ஐம்பத்தஞ்சு இருக்கு. இப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஐம்பத்தஞ்சு ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு பியோட மதிப்பு. வகுக்கலாம். ஐம்பத்தஞ்சுல நாற்பத்தஞ்சு ஒரு வாட்டி தான் இருக்கும். ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. கழிக்கலாம். அஞ்சுல இருந்து அஞ்சை கழிச்சா ஜீரோ, அஞ்சுல இருந்து நாலு கழிச்சா ஒன்று. இப்போ மேலே என்னது இருக்கு? ஒன்று. கியூவோட மதிப்பு ஒன்று, ஆரோட மதிப்பு பத்து. இனி பத்துக்கு முன்னாடி என்னது இருக்கு? நாற்பத்தஞ்சு. உள்ளே இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய பத்து பியோட மதிப்பு. ஓகே, இப்போ நாற்பத்தஞ்சுல பத்து எத்தனை வாட்டி இருக்கு? நாலு வாட்டி. நாலையும் பத்தையும் பெருக்குனா நாற்பது, கழிச்சா அஞ்சு கிடைக்கும். மேலே நாலு இருக்கு, அதுதான் கியூவோட மதிப்பு, ஆரோட மதிப்பு அஞ்சு. திரும்பவும் மீதி ஜீரோ கிடைக்கல. அப்ப திரும்பவும் சால்வ் பண்ணலாம். இப்போ அஞ்சுக்கு முன்னாடி என்னது இருக்கு? பத்து. உள்ளே இருக்கக்கூடிய பத்து ஏயோட மதிப்பு, வெளியே இருக்கக்கூடிய ஐந்து பியோட மதிப்பு. ஓகே, பத்துல அஞ்சு எத்தனை வாட்டி இருக்கு? ரெண்டு வாட்டி. சரிங்களா? ஐ ரெண்டு பத்து, கழிச்சா ஜீரோ. இப்போ ஜீரோ வந்துடுச்சு. எழுதிக்கலாம். மேலே ரெண்டு கூட்டல் மீதி வந்து ஜீரோ. மீதி ஜீரோ வரும்போது பீருடைய பிளேஸ்ல என்னது இருக்கோ அதுதான் நம்மளோட மீப்போவா, அதாவது சமத்துக்கு அடுத்து இருக்கக்கூடியது. எழுதிக்கலாம். மீ போ வா is equal to அஞ்சு. இப்போ இந்த ஐந்தை எப்படி எழுதிக்கலாமா? இந்த மாதிரி எழுதிக்கலாம். அப்போ இது ரெண்டையும் சமப்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் அஞ்சு எழுதிக்கிறேன், அப்புறம் இதை எழுதிக்கிறேன் அப்படியே. ஐம்பத்தி ஐந்து எக்ஸ் மைனஸ் முந்நூற்றி இருபத்தி ஐந்து. இப்போ எக்ஸோட மதிப்பு தான் கொஸ்டினில் கேட்குறாங்க. அப்போ இதை மட்டும் வச்சுக்கிட்டு இதை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். இங்கே ஆல்ரெடி அஞ்சு இருக்குது. மைனஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சு இந்த பக்கம் வந்துன்னா ப்ளஸ் முந்நூற்றி இருபத்தஞ்சா மாறும். அடுத்து அங்கே ஐம்பத்தைந்து எக்ஸ் மட்டும் இருக்கும். இப்போ கூட்டலாம். முந்நூற்றி இருபத்தஞ்சையும் அஞ்சையும் கூட்டினா முந்நூற்றி முப்பதுன்னு கிடைக்கும். ஓகே, இனிமேல் எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த ஐம்பத்தஞ்சு இங்கே பெருக்கல்ல இருக்குது, சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறிடும். அப்போ பை போட்டுக்கிட்டு ஐம்பத்தஞ்சை எழுதிருங்க. இப்போ இது பதினொன்றாம் வாய்ப்படி கேன்சல் ஆகும். சரிங்களா? மூ பதினொன்று முப்பத்தி மூணு, பாக்கி ஜீரோ இருக்குது. இனி ஐ பதினொன்று ஐம்பத்தி ஐந்து, திரும்ப அஞ்சாம் வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஆறஞ்சு முப்பது, ஓரஞ்சு அஞ்சு. அப்போ பாக்கி என்னது இருக்கு? ஆறு. அப்போ ஃபைனலாக எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். என்னன்னா ஆறுன்னு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இவ்வளோ தான் இந்த சம். Thanks for வாட்சிங்.